ஃபஸ்ட்டு நான் டெய்லரிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 3 மிஷினோட ஸ்டார்ட் பண்ணேங்க. ஒரு நாளுக்கே வந்து 3 ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா 30 மிஷின் இருக்குது. மொத்தம் 3 பேட்ச் இருக்குது. ஒரு ஒரு பேட்ச்லேயும் 30 மிஷின்லேயும் ஸ்டூடெண்ட் உட்காந்து பிஸியாக தைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு க்ரோத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கண்டிப்பாக என்னோட ஹார்ட் ஒர்க் இருக்குது அண்ட் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது. ஸோ நான் வந்து 3 மிஷின் போட்டு கிளாஸ் எடுத்தும் போதும் வந்து என்னோட வேலை எதுவோ அதை ரொம்ப சரியாக பண்ணேன். இன்றைக்கும் அதுதான் பண்ணுறேன். ஸோ அதை தொடர்ந்து பண்ணாலே வந்து நம்மளோட க்ரோத் அப்படிங்கிறது யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. நிறைய பேர் பண்ணுற தப்பே வந்து ஒரு கஸ்டமர் கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ நமக்கு அவ்வளோதான் வராங்களே என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட வேலையை குறைச்சிக்கிறது. பட் அப்படி இல்லை, உங்களோட தரத்தை குறைக்காதீங்க. ஒருத்தவங்க இருந்தாலும் சரி, 100 பேர் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் நல்ல சர்வீஸ் கொடுங்க. அந்த 3 பேர் 30 பேராக மாறுவாங்க, 30 பேர் 300 பேர் 3000 பேராக மாறுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். இதை நான் நம்புகிறேன். ஸோ ஏன்னா நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டு தானே?